வணக்கம் மக்களே, நான் உங்கள் HARD WORK TNPSC. சரிங்களா? நம்ம டெய்லியும் அலகு ஏழு இலக்கியத்தில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்மணி கடிகை பார்த்தாச்சு, பழமொழி நானூறு பார்த்தாச்சு, நாலடியார் பார்த்தாச்சு. இப்போ நம்ம முதுமொழி காஞ்சின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீதி நாலு டாபிக் வீடியோஸ் வேணால் பிளேலிஸ்ட்டில் அப்படியே லைன் பை லைனாக அப்டேட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் புக் சோர்ஸில் எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? சரி, ஓகே. முதுமொழி காஞ்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓல்டு சமச்சீர் புக்கில் டேர்ம் ஒன்றில் யூனிட் ரெண்டு பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, நம்ம பார்க்கலாமா முதுமொழி காஞ்சி? முதுமொழி காஞ்சியில் ஃபஸ்ட் நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து பார்த்துடலாம், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? சரி, ஓகே. பாருங்கள், முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆசிரியர் யாருன்னு பாருங்கள், கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். சரி, அவரோட ஊர் வந்து கூடலூர். ஓகேவா? அவரோட ஊர் என்னது, அந்த அவரோட பேர்லேயே வந்து வந்துருச்சு, ஊர் வந்து கூடலூர். இவரோட காலம் பாருங்க, அஞ்சாம் நூற்றாண்டு, சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர் சொல்லி சொல்லுவாங்க. வச்சரந்தி சமகாலத்தோட, ஓகேங்களா? வச்சரநந்தியோட சமகாலத்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். இவரோட காலம் வந்து அஞ்சாம் நூற்றாண்டு, சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தார். இவர் யாருடைய சமகாலத்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா வச்சரநந்தி சமகாலத்தவர்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது இந்த முது முதுமொழி காஞ்சியில் பாவகை என்ன அப்படின்னா குரல் தாளிசை, குரல் வெண் செந்துரை. சரிங்களா? குரல் தாளிசை, குரல் வெண் செந்துரை. அடுத்தது முதுமொழினா என்ன அப்படின்னா மூத்தோர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? முதுமொழினா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், மூத்தோர் சொல். சரி, அதே மாதிரி தொல்காப்பியர் வந்து பழமொழியை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? போன வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருப்போம். தொல்காப்பியர் பழமொழி என்னன்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் இடையணி. காஞ்சி, இதில் காஞ்சினா என்ன இங்கே அப்படின்னா மகளிர் இடையணி. முதுமொழி காஞ்சி பாருங்க, முதுமொழி காஞ்சி என்ன சொல்லுவாங்கன்னா அறவுரக்கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. முதுமொழி காஞ்சிக்கு இன்னொரு பேர் என்ன, அறவுரக்கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் பாருங்க, பத்து அதிகாரம் நூறு பாடல்கள் கொண்டது. அதுவே மூன்றுரை என்ன என்ன சொன்ன, முப்பத்தி நாலு அதிகாரம் நானூறு பாடல்களை கொண்டது. இது பாருங்க, முதுமொழி காஞ்சி அப்படின்னா எல்லாமே பத்து பத்தா காஞ்சி போகாமல் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து நூறு. சரிங்களா? பத்து நூறுன்னு சொல்லி நீங்கள் ஞாபகம். ஃபஸ்ட்டு நாலடியார் பார்த்துருப்பீங்க, அடுத்தது நான்மணிக்கடிகை, அதுக்கப்புறம் பழமொழி நானூறு, அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி. இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணி படிச்சுக்கணும், இது ரெண்டுக்கும் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பண்ணி படிச்சுக்கணும். இந்த அதிகாரத்தில் உங்களுக்கு ட்விஸ்ட் வைப்பாங்க, பொருந்த பொருத்தம் இல்லாததை கேட்பாங்க. இப்போ நூறுக்கு பதில் நூற்றி ஒன்றுன்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, நாளைக்கு கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, சரி. இதெல்லாமே நமக்கு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. நூலோட சிறப்பு என்ன அப்படின்னா இது என்ன சொல்லுவாங்கன்னா அறவுரக்கோவை, அறிவுரக்கோவைன்னு சொல்லி இதோட சிறப்பு பெயர்கள். சரிங்களா? சிறப்பு பெயர்கள் என்ன முதுமொழி காஞ்சிக்கு? அறவுரக்கோவை, அறிவுரக்கோவைன்றது முதுமொழி காஞ்சியோட சிறப்பு பெயர்கள். சரி, அதோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
முதுமொழி காஞ்சியை எத்தனை அதிகாரம்? பத்து அதிகாரம் இருக்கு இல்லையா? அந்த பத்து அதிகாரம் என்னன்னு சொல்லியிருப்பாங்க பாருங்க. சிறந்த பத்து, அறிவு பத்து, பலியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்ல பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர் பத்து, தண்டா பத்து அப்படின்னு சொல்லி பத்து அதிகாரங்களை கொண்டிருக்கு. சும்மா என்னன்னு மட்டும் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இது நிலையாமையை பற்றிய காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று. இது என்ன திணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சினாலே காஞ்சி திணைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை பற்றி சொல்லுது? நிலையாமையை பற்றி சொல்லுது. சரிங்களா? இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. உலகியலோட உண்மைகளை முதுமொழி காஞ்சி வந்து தெளிவாக வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூத்தோர் சொற்கள் பலவற்றை கோர்த்த கோவை முதுமொழி காஞ்சி எனப்படும். நிறைய பேர் மூத்தோர்கள் வந்து கோர்த்த சொற்களை தான் என்ன சொல்றாங்க? முதுமொழி காஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்த நூல். சரிங்களா? முதுமொழி காஞ்சி என்ன அப்படின்னா அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்த நூல். அடுத்தது அதிகார தொடக்கம். ஒவ்வொரு அதிகாரத்திலும் பாட்டின் முதல் வரி ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்குகிறது. ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாட்டில் ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? முதுமொழிக்கு இலக்கணம் கூறும் நூல் என்ன அப்படின்னா முதுமொழிக்கு இலக்கணம் கூறுறது புறப்பொருள் வெண்பா மாலை. ஓகேவா? அவ்வளோதான். இதில் வந்து பத்து அதிகாரங்கள் இருக்குது. காஞ்சி திணையோட துறைகளில் ஒன்று, உலகிலோட உண்மைகளை வந்து காட்டுது. ஓகேவா? அம்மை அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா வனப்புன்ற பொருள். ஓகே, ஒவ்வொரு பாட்டிலையும் ஃபர்ஸ்ட் வரி எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் சொல்லி ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தோம். முதுமொழி இலக்கணம் கூறும் நூல் அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை. அவ்வளோதான். அடுத்தது நம்ம மேற்கோள்கள் பார்க்கலாமா? மேற்கோள்கள் பாருங்க. ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தது ஒன்று ஒழுக்கமிடுதல். பாருங்க, காதல்ல சிறந்தது என்னன்னா கஞ்ச கஞ்ச கண்ணன கண்ணஞ்சப்படுதல். அடுத்தது மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை. மேதையிலே சிறந்தது என்னன்னா நம்ம கற்றுக்கிட்டதை மறக்கக்கூடாது. வன்மையில் சிறந்தது என்னன்னா நம்ம வந்து உண்மையாக வந்து இருக்கணும், வாய்மையாக வந்து இருக்கணும். இளமையில் சிறந்ததுன்னா மெய்ப்பினியின்மை. நலனுடைமையின் அப்படின்னா நானும் சிறந்தது. இதில் வந்து கண்டிப்பாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்ம கீழே ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க பாருங்க, அதில் பார்க்கலாம். குலனுடைமையின் கற்பு சிறந்தது, கற்றலை நன்று கற்றாரை வழிபடுதல். ஓகேவா? சரி, ஒப்புமைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. கற்றலை விட சிறந்தது ஒழுக்கமுடைமையை சொல்லுவாங்க. அன்பு காட்டுவதை விட சிறந்தது போற்றும்படி நடத்தல். ஓகேங்களா? அறிவு நுட்பத்தை விட சிறந்தது கற்றது. அறிவு நுட்பத்தை விட சிறந்தது நம்ம கற்றுக்கிட்டதை வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. வளமான வாழ்வை விட சிறந்தது அப்படின்னா நம்ம வந்து பொய் பேசாமல் உண்மையாக நடக்கணும். இளமையை விட சிறந்தது நோயற்ற வாழ்வு. அங்கே பாருங்க, அதுக்கு மீனிங் என்னன்னு புரியல, கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அழகை விட சிறந்தது நம்ம வந்து நாணமாக வந்து நடந்துக்கணும், நாணமுடைமை. நெக்ஸ்ட் குலப்பெருமையை விட சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? ஒரு குலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒழுக்கமாக இருக்கணும். சிறந்த நூல் கற்றலை விட சிறந்தது பெரியோரை வந்து பின்பற்றணும். நீங்கள் என்னதான் நூலை கற்றுக்கிட்டாலும் அந்த பெரியவங்களை வந்து மதிக்கல அப்படின்னா அது வந்து நம்ம படித்ததுக்கே அர்த்தம் இல்லை. தண்டிப்பதை விட சிறந்தது யாராவது நம்ம தண்டிக்கிறதை விட நம்ம வந்து என்னதான் கெடுதல் பண்ணியிருந்தாலும் நம்ம அவங்களுக்கு நல்லது பண்ணணும். அப்போ நன்மை செய்தல். பெருகிய செல்வத்தை விட சிறந்தது அப்படின்னா குறையாமல் காத்தல். நமக்கு எவ்வளோதான் செல்வம் வந்து இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணணும், சேர்த்து வச்ச செல்வத்தை குறையாம வந்து நம்ம பாதுகாத்துக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? முதுமொழி காஞ்சி, அதில் சிறந்த பத்து தான் இப்போ நம்ம பார்த்தோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் அந்த பாட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னாங்க, ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம். இதில் பாருங்க, இதிலே கொடுத்துட்டாங்க. ஓதல்ல சிறந்தது என்ன? ஒழுக்கம் உடைமை. காதல சிறந்தது கண் நஞ்சப்படுதல். மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை. வன்மையில் சிறந்தது வாய்மை உடைமை.
இளமையின் சிறந்தது மெய்ப்பினின்மை. நீங்கள் என்ன அவங்க கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, இந்த காதலில் சிறந்தது என்ன, மேதையில சிறந்தது என்ன, வன்மையில சிறந்தது என்ன, இளமையில சிறந்தது என்ன, நாலு ஏதாவது கொடுத்துட்டு பிறந்து அது கேட்டுருவாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் இதை படித்து வச்சுக்கணும். குழல்ல சிறந்தது கற்பு, கற்றல்ல கற்றாரை வழிபடுதல். ஓகேங்களா? நம்ம என்னதான் கற்றுக்கிட்டாலும் பெரியவங்களை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. செற்றாரை செற்றல் தற்சகை சிறந்ததன்று, முன்பெரும் கலப்பின் சிறுகாமை சிறந்ததன்று. ஓகே, பழமொழி பழமொழி நானூறு, அதில் வந்து ஒரு பழமொழி வந்து இடம் பெற்றிருக்கும். இதில் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? முதுமொழி காஞ்சியில் பத்து கருத்துக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஆற்காலி உலகத்து அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. அங்கே ஆசிரியர் மூன்று நிலையினார், இங்கே வந்து மதுரை கூடலூர் கிழார். ஓகேவா? சரி, ஓகே. பொருள் பாருங்க. கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட நம்ம என்னதான் கற்றுக்கிட்டாலும் அதில் வந்து நமக்கு ஒழுக்கம் தான் சிறந்தது. பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செ செயல்களால் அவருக்கு போற்றும்படி நடத்தலே மேலானது. அறிவு நுட்பத்திலும் கற்ற பொருளை மறவாமல் மேன்மையானது. அதே தான் அங்கே என்ன பார்த்தோமோ அதே தான் இருக்கும். சரிங்களா? இதில் ஒன்றும் இருக்காது. அங்கே படிச்சது அங்கே ஃபர்ஸ்ட் மேலே ரெண்டு சொன்னேன் இல்லையா, அதே தான் இங்கே வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம சொற்பொருள் பார்க்கலாம். ஆற்காலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைந்த ஓசையுடைய கடல். காதல்னா என்ன? அன்பு, விருப்பம், அன்பு விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மேதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு நுட்பம். வன்மைனா என்ன? ஈகை. வன்மைனா ஈகை, கொடை. அடுத்தது பிணி அப்படின்னா நோய். மெய் அப்படின்னா உடம்பு. நாணம்னா செய்வ செய்ய தகாதனவற்றின் கண். அடுத்தது உள்ளம் ஒடுங்குதல். சிறந்ததென்று அப்படின்னா சிறந்தது. வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். தற்செய்கை அப்படின்னா தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்தி கொள்ளல். இதெல்லாமே அதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு பாருங்க. ஆசிரியர் பெயர் வந்து மதுரை கூடலூர் கிழார். கூடலூர்ன்றது அவரோட பிறந்த ஊரு. சரிங்களா? யார் இந்த பாடலுக்கு வந்து மேற்கோள் காட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நச்சினார்க்கினிய முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் வந்து மேற்கோளாக இதை வந்து காட்டியிருப்பாங்க. இவர் சங்க காலத்துக்கு பின்னாடி வந்து வாழ்ந்திருப்பார் தான். நூல் குறிப்பில் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இது பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, காஞ்சி திணை துறைகளில் வந்து ஒன்று நம்ம அங்கேயே பார்த்தோம். ஓகேங்களா? உலகில் உண்மைகளை தெளிவாக வந்து எடுத்துக்காட்டுதுன்னு சொல்லி படித்தோம். இந்நூலுக்கு அறவுர கோவை அறிவுரை கோவைன்னு சொல்லி வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். எத்தனை அதிகாரங்கள் இருக்குது? பத்து அதிகாரங்கள் வந்து இருக்குது. நூறு பாடல்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகேவா? அடுத்தது நூலோட பயன் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி பார்த்தீங்கன்னா கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் என்னும் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். சரிங்களா? அறத்தை நமக்கு இந்த பாடல் நமக்கு என்னத்தை சொல்லித்தருது அப்படின்னா அறத்தை வந்து நம்ம சொல்லித்தருது. தீமையெல்லாம் நீக்கி நமக்கு அறத்தை வந்து சொல்லித்தருது. அதுதான் இந்த பாட்டோட கருத்தாக வந்து இருக்கு. சரி, ஓகே. இது வரைக்கும் நம்ம ஒரு ஓவரால் வியூ வந்து பார்த்தோம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்க்கு நம்ம போயிடலாம். ஓகேவா? முதுமொழி காஞ்சியில் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? சரிங்களா? பதினேழு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. என்ன அந்த பதினேழு கேள்விகள்? ஷார்ட் ஷார்ட்டாக இப்போ முதுமொழி காஞ்சி படிக்கிறீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு நூல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாடல் வந்து அப்புறமேட்டு புக்கில் பார்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறீங்க, ஒரு நோட் எடுக்கிறீங்க. நாலடியாக சொல்லியிருக்கேன், நாலு மணிக்கு அடிக்க சொல்லியிருக்கேன். அடுத்து பழமொழி நானூறு சொல்லிட்டேன். ஒரு நோட் எடுக்கிறீங்க, நாலடியால் நூறு குறிப்பு என்ன நோட் பண்ணிக்கிங்க. சைடில் ஒரே ஒரு பேஜில் நீங்கள் போதும். பதினேழு கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் தான் இருக்கும். சைடில் ஷார்ட்டாக என்னன்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நாலடி நானூறு. அடுத்தது முதுமொழி காஞ்சி எடுக்கிறீங்க, மேற்கோள்களாச்சும் எழுதுறீங்க, இது வந்து படிக்கிறீங்க. சரிங்களா? சரி, ஓகே.
அடுத்தது நம்ம பார்க்கலாமா கொஷின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டெய்லியும் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து அடிக்கலாம். இல்லை ப்ரீவியஸ் கொஷின்ஸ் என்ன தான் நம்ம வீடியோஸ் பார்த்தாலுமே நமக்கு வந்து மறந்து போயிடும். ஓகேங்களா? சரி பார்க்கலாமா முதுமொழி காஞ்சியில் என்ன கொஷின்ஸ் இருக்குன்னு. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதிநூல் என்ன அப்படின்னா, இது நம்ம பார்த்தோமா இல்லையா? புறப்பொருள் திணையோட பெயரை தாங்கிய நீதிநூல் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மணிமொழி கோவை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். மணிமொழி சொல்லி என்னென்ன அடைமொழியால் என்னென்ன நூல்கள் இருக்கு அப்படின்னா நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆச்சாரக்கோவை. இது எல்லாமே இதுக்கு அடைமொழி பெயர்கள் என்ன அப்படின்னா மணிமொழி கோவைன்னு சொல்லி இருக்கு. சரியா? ஓகே. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் பார்த்தோன்னே சொல்லிடணும், அறவுரக்கோவை, அறிவுரக்கோவைன்னு சொல்லி நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ஈஸியாக போட்டுடலாமா? ஓகே. அறவுரக்கோவைனா என்ன? அறி அறிவுரக்கோவை, அறவுரக்கோவைன்னு கேட்டாலும் முதுமொழி காஞ்சி தான். முதுமொழி காஞ்சின்னு கொடுத்துட்டு அதோட சிறப்பு பேர் என்னன்னு கேட்டாலும் அறவுரக்கோவை தான். எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை ட்ரிகர் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அறவுரக்கோவை என அழைக்கப்படும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. சரிங்களா? அடுத்தது அறவுரக்கோவை என் நூல்களில் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னா பத்து அதிகாரங்களுக்கு நூறு பாடல்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தேன். நம்ம கேள்வியை பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணிடணும். பாருங்க, ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ளது. ஃபர்ஸ்ட் முதுமொழி காஞ்சியோட பாடல் ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆகும்? ஆற்காலி உலகத்தெல்லாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம லைனாக படிக்கும்போது நாலடியாரில் என்ன பாட்டு இருந்துச்சு, பழமொழி நானூறுல என்ன பாட்டு இருந்துச்சு, நான்மணிக்கடிகையில் என்ன பாட்டு இருந்துச்சு, இப்போ ஆற்காலி உலகத்துல சிறந்த பத்து கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ நமக்கு ஒவ்வொன்றா நமக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது அறவுரக்கோவை என்று வழங்கப்படும் நூல்னாலே முதுமொழி காஞ்சி தான். பாருங்க, குலனுடைமையினும் கற்பு சிறந்ததன்று இடம்பெற்ற நூல். சரிங்களா? நமக்கு குலத்துல சிறந்தது என்ன அப்படின்னா கற்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? அப்ப அது எந்த நூலில் படித்தோம் அப்படின்னு டக்குன்னு யோசிக்கணும். அப்போ நம்ம முதுமொழி காஞ்சி தான். அப்போ சிறந்த பத்து சொல்லியிருப்பாங்க. சிறந்த பத்துனாலே அது வந்து எதில் வருது? முதுமொழி காஞ்சியில் வருதுன்னு சொல்லி டக்குன்னு கெஸ் பண்ணி அடிக்கணும். அடுத்தது மேதையில் சிறந்ததன்று. ஏன்னா முதுமொழி காஞ்சி எதை சொல்றதுன்னா நம்ம வந்து மேதையிலே சிறந்ததன்று என்ன அப்படின்னு நம்ம கற்றுக்கிட்டு வந்து மறக்கக்கூடாது. ஓகேவா? அடுத்து பாருங்க, பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது ஈஸியாக போட்டுடலாம். ஆச்சார கோவை, ஆச்சாரம்னாலே அவங்களுக்கு வாய் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் பெருவாயின் மொழியார். கார் நாற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் குத்தனார். கண்ணன் வந்து காரில் போறாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலூர் கிழார். சரிங்களா? அந்த ஊர் வந்து ரொம்ப காஞ்சி போச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப காஞ்சி போச்சு. அப்போ கூடலூர் கிழார். நான்மணி கடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரே? விளம்பி நாகனார். நான்மணி கடிகை அதாவது கடிச்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு மண்டையை போட்டுருவோம். அதுதான் நாகம் கடிச்சிருச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான்மணி கடிகை அப்படின்னா விளம்பி நாகனார். ஓகேவா? இதெல்லாமே ஈஸியாக போட்டுருவீங்க. அடுத்து பாருங்க, ஆற்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கும் நூல் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆற்காலி உலகத்தினாலே நீங்கள் என்ன போடுவீங்க? முதுமொழி காஞ்சி தான் வந்து போடுவீங்க. ஓதலில் சிறந்ததன்று ஒழுக்கம் உடைமை. சரிங்களா? ஓதலில் நமக்கு சிறந்தது என்ன? ஒழுக்கம் தான். இது எந்த நூலில் சொல்லியிருப்பாங்க? முதுமொழி காஞ்சியில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, நமக்கு match the match the following. சரிங்களா? இது கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? ஓதலில் சிறந்ததென்று அப்படியே கை வச்சு மறைச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஓதலில் சிறந்தது என்ன? ஒழுக்கமாக இருக்கணும். வன்மையில சிறந்ததுன்னா பொய் பேசாமல் இருக்கணும். அப்போ வாய்மை. அடுத்தது மேதையில சிறந்தது என்ன அப்படின்னா நம்ம வந்து என்றைக்குமே கற்றுக்கிட்டதை மறக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தோம். இளமையிலே சிறந்தது என்னன்னா மெய்ப்பினி இன்மை. சரிங்களா? பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிணினா என்ன? பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, அதுதான். ஓகேவா? சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, களவழி நாற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது என்ன வரும்னா புறப்பொருள் சொல்லியிருப்பாங்க. முதுமொழி காஞ்சி அப்படின்னு நிலையாமை நிலையாமை பற்றி சொன்னாங்க. நம்ம பார்த்தோமா முதுமொழி காஞ்சின்னு நிலையாமையை பற்றி சொல்லுவாங்க. நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம். அடுத்தது பாருங்க, ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மருந்து. சரிங்களா? ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மருந்து, சுக்கு மிளகு திப்பளி அப்படின்னு சொல்லி படிப்பீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது யூனிட் எயிட்டில் கேட்ட ஒரு கேள்வி பார்க்கலாம். உள்ளங்கை உ உலகம் உருண்டை வடிவமானது என கூறும் முதல் தமிழ் நூல் அப்படின்னு பார்த்தேன். உலகம் வந்து உருண்டையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற தமிழ் நூல் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இதெல்லாம் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுருக்கீங்க. உலகம் உருண்டையாக தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து டென்த்தில் வந்து படிச்சிருப்போம். சரிங்களா? தமிழ் புக்லேயே கொடுத்துருப்பாங்க உலகம் உருண்டையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னது கலீலியோ வந்து சொன்னாரா? ஓகே. ஆனால் இங்கே அப்படி சொல்கிற நூல் என்னன்னு கேட்குறாங்க. முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி. சரி, கீழ்காணும் கூற்றுக்கள்ல முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகள்ல ஒரு செய்தி வந்து தவறாக இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்ற நிலையாமை, இது பழமொழி நிலையாமை குறிக்கிறது. சரிங்களா? கீழ்காணும் கூற்றுக்கள்ல முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகள் ஒரு செய்தி வந்து தவறாக இருக்குது, அது இந்த செய்தி தான் வந்து தவறாக இருக்குது. இதை எழுதியவர் கூடலூர் கிழார் ரைட்டு. அடுத்தது தொல்காப்பியர் இதனை அம்மை வனப்பில் இப்பாடல்கள் அடங்கும், இதுவும் ரைட்டு. ஆத்திச்சூடி நூல்களுக்கு மு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆத்திச்சூடி நூல்களுக்கு ரொம்ப முன்னோடி என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. இதையும் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடி எதுன்னு கீழே கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம முதுமொழி காஞ்சி வந்து போடணும், நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு. சரி, ஏன் இது தப்பாக இருக்குது, இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதுமொழி என்றால் பழமொழி, முதுமொழினா பழமொழியா, அதுக்கப்புறம் காஞ்சி என்றால் நிலையாமை, இது பழமொழியின் நிலையாமை குறிக்கிறது. முதுமொழினா பழமொழியா? ஓகேவா? எனக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லியிருப்பேன், அதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.